Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க அப்படின்றது இருக்கு. இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க விருச்சிக வீட்டுல நடக்குது. இந்த விருச்சிக வீட்டுல நடக்கிறது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க போகுது. முக்கியமா இந்த சேர்க்கை கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு நாலு ஏழு பத்து இந்த பாவங்கள்ல நடக்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிருகு ஆகிய சுக்கிரன் மங்களன் ஆகிய செவ்வாயும் இணையும் போது அந்த ஒரு யோகத்துக்கு என்ன பேரு அப்படின்னா பிருகுமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கள யோகம் என்ன மாதிரி ஒரு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, திடீர் தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், ஒரு மேன்மையான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, திடீர் செல்வம், அதுக்கும் மேல ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, ஒரு லாவிஷான திங்ஸ் வாங்குறது, ஆஹ் ஒரு ஆடம்பர சேர்க்கை, ஆடம்பர பொன் பொருள் சேர்க்கை அப்படின்றது நம்ம வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் வரும். ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற பட்சத்துல நம்மளோட ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் தெளிவான அறிவுனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் பல அதிர்ஷ்டத்தை நம்பால் நம்ம ஈர்த்துக்குவோம் அப்படின்றது இந்த இந்த மாதிரி ஒரு நற்பலன்கள் கொடுக்க போறாங்க. இந்த பிருகுமங்கள யோகம் அப்படின்றது உங்க ராசிக்கு இருக்கா? சரிங்க, பிருகுமங்கள யோகம் எங்க ராசிக்கு இல்ல. இந்த ஒரு காம்பினேஷன் என்ன மாதிரி இம்பாக்ட எங்க ராசிக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்ற உங்க பல கேள்விகளுக்கு தீர்வு கொடுக்கும் விதமா இருக்கும் இந்த பதிவு. ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவத்துல வருது அப்படின்னா மூணாம் பாவம். மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? இளைய சகோதர தைரியஸ்தானம். இந்த இந்த ஒரு பாவத்துல இந்த இணைவு அப்படின்றது பெருசா வந்து ஹாப்பியான ஒரு விஷயம் அப்படின்றது இல்ல. பியாண்ட் that உங்களுக்கு உங்களோட ராசி அதிபன் யாரு? புதன் பகவான். புதனுக்கு சுக்கிரன் நட்பு கிரகம் தான். பொதுவா சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா lord of two and nine, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதனுக்கு சமமான கிரகம். மூன்று மற்றும் எட்டுக்கு அதிபன், எட்டுக்கு அதிபன், மூன்று மற்றும் எட்டுக்கு அதிபன், மூன்றாம் பாவம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் மூணாம் பாவத்துல அப்படின் போது நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு காதல்ல அதிகப்படியான ஈடுபாடு அப்படின்றது வரும். உடல் ரீதியான தேவைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு ரகசிய தொடர்பு அப்படின்றது வரும். ஆஹ் ஆல்ரெடி எங்களுக்கு ரகசிய தொடர்புலாம் இருக்குங்க, இனிமேல் பட்டு தான் வரணுமா அப்படின்னா அதுக்கு பதில் சொல்ல முடியாது. பட் இந்த காம்பினேஷன் அந்த மாதிரி இம்பாக்டே ஏற்படுத்தும். நாங்க அப்படியெல்லாம் கிடையாதுங்க, அதுக்கும் நாங்க பதில் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா இந்த காம்பினேஷன் அந்த மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அந்த ஏற்படுத்துறத நாங்க அக்செப்ட் பண்ண போறோமா இல்ல வேண்டான்னு ஒதுக்கி வைக்க போறோமா, அது உங்க கையில தான் இருக்கு. பட் இந்த இந்த காம்பினேஷன், இந்த கன்ஜங்ஷன் இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஆஹ் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கலையில அதிகப்படியான நாட்டம் அப்படின்றது வரும். நல்ல விஷயம், அக்செப்டபிள், வயசு பத்தி கணக்கு இல்ல. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். தன்னம்பிக்கை அதிகமாகிறது ரொம்ப பெருத்த நல்ல விஷயம். தைரியம் அதிகமாகும். எதுல தைரியம் அதிகமாகும்? சில தேவையில்லாத விஷயம் நம்ம செஞ்சா கூட அட போயா, எதிர் வீட்டுக்காரன் செய்யறான், பக்கத்து வீட்டுக்காரன் செய்யறான், நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த தேவையில்லாத தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல தைரியம் அப்படின்றது வரும். Okay, let it be. ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானம். மத்த பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு. அது வந்து ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு அப்படின்னா பெருசா எதிரிகள் இருக்க மாட்டாங்க, எதிரிகள் மண்டியிடுவாங்க. ஒரு சிலருக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரலாம். ஆஹ் சோ பெரிய லெவல்ல கடன் வாங்காதீங்க, கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. குரு ராகுனால வரக்கூடிய நல்லதுதான் வரப்போகுது. ஏன்னா டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை அவர் மேல இருக்கு இல்லைங்களா. ஏழாம் பாவம் சனி, சனி கண்டக சனியா இருக்காரு. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை இருக்கும். டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை கிடையாது. ஆக ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் அப்படின்றது தேவை. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு பகவான் லாப குருவா இருக்கார், வக்ரகதி அடைஞ்சிருக்கார். பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம செய்யக்கூடிய தொழில நல்ல லாபம் வரும். லாபம் கொஞ்சம் கம்மியா வரும். நம்ம உழைப்பை கொஞ்சம் அதிகப்படுத்தினா லாபம் சேர்ந்து வந்துரும். சோ ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது, நல்லதுதான் அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் அஞ்சுக்கு மேல குரு பகவான் தொழில் குருவா இருந்து வக்ரகதி அடைகிறார். தொழில் செய்யற இடத்துல சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன ஒரு கான்ஃபிளிக்ஸும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆஹ் அந்த சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸை ரொம்ப அமைதியா இருந்து ஸ்மூத்தா டீல் பண்றீங்க அப்படின்னா தொழில் கண்டிப்பா வளரும், கவலைப்படணும்ன்ற அவசியமே இல்லை. உங்க உழைப்பு மூலதனம், அதை நீங்க போட்டு நீங்க பாட்டும் தொழில் வந்து முன்னேத்தி போயிட்டே இருக்கலாம். பெரிய ஹிண்ட்ரன்ஸ் இல்ல, குரு கெடுக்கக்கூடிய பொசிஷன்ல இல்ல, கவலைப்பட வேண்டாம். பன்னெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துல கேது. நிறைய பேருக்கு சுவாமி கும்பிடணும், கோயில் போகணும், தீர்த்த யாத்திரை போகணும், ஃபாரின் டூர் போகணும், இப்படி எல்லாம் தோணும். தாராளமா போயிட்டு வரலாம், அதுவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆக கன்னிராசி என்பர்கள், நான் சின்ன சின்ன விஷயம் சொன்னேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கவனம். நீங்க வந்து அதை செய்யுங்க, செய்யாம போங்க, செய்யக்கூடாது, தப்பு அப்படிலாம் நான் சொல்லல. அது உங்களோட வாழ்க்கை, உங்க கையில. ஆஹ் பட் ஒரு சில விஷயங்கள்ல நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் அதுல கொஞ்சம் ஸ்மூத்தா, கொஞ்சம் நிதானமா, கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன விஷயங்கள், அதாவது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் எப்படின்றது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க அம்மா அம்மா நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு, லவ் இருக்கு, சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ஃபேமிலியில சம் குழப்பங்கள் இருக்கு. நாங்க எங்களுக்கு இது எக்ஸாக்டா என்ன இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அதே மாதிரி பாருங்க, வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும். ஃபேமிலி லைஃபை கண்டினியூ பண்ணலாமா, இல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கவங்க கூட நாங்க வாழ்க்கையை தொடரலாமா, இல்ல நாங்க வந்து வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா, இந்த ஜாபை விட்டுடலாமா, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு போலாமா, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா, குழந்தை இந்த காலகட்டத்துல கூடி வருமா, இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்களுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.